Taste Daily.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இப்போ பேசுபொருளாக மாறி இருக்கிறது. நாடாளுமன்றத்திலிருந்து லோக்கலில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வரைக்குமே இதை பற்றி பேசாத இடமே இல்லை, களங்களே இல்லைன்னு கூட சொல்லலாம். சரி, என்ன அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், எதற்காக இது கொண்டு வரப்படுகிறன்றதை சுருக்கமாக இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கான அந்த மசோதா வந்து கடந்த செவ்வாய்க்கிழமை நேற்று வந்து டிசம்பர் 17 அறிமுகம் செய்யப்பட்டது மக்களவையில். அதற்கு முன்பாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏன் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இதுக்கு அவங்க பாஜக அரசு என்ன காரணம் சொல்லுது அப்படின்னா, மத்திய அரசு என்ன காரணம் சொல்லுதுன்னா, உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல், அதே போல் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஆகக்கூடிய செலவுகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனால அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விதமாகவும் சில கருப்பு பணம்லாம் நடமாட்டம் அதிகமாக இருக்கு. அந்த விஷயத்தையெல்லாம் காரணமாக சொல்லி ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே டைம்ல எல்லா தேர்தலும் நடத்தினோம்னா நமக்கு செலவு குறையும், செலவு மையப்படுத்தி தான் இந்த தேர்தலை வந்து சொல்றாங்க. சரி, இந்த தேர்தலை சாதாரணமாக நடத்திட முடியுமா அப்படின்னு கேட்டால், கடந்த காலத்துல 1951ல இருந்து 67 வரைக்குமே தேர்தல் நடத்தப்பட்டிருக்கு. கடந்த காலத்துல அந்த மாதிரி தேர்தல் நடத்தப்பட்டு இருக்கு. ஆனால் இப்ப அது சாத்தியமா, சரியான முறை, சரியான ஒரு நடைமுறையாக இருக்குமான்னு கேட்டா அதுல நிறைய குளறுபடிகளும் சிக்கல்களும் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் சட்ட வல்லுநர்கள் குறிப்பிடுறாங்க. குறிப்பாக இந்த சட்டத்தை நீங்க கொண்டு வரணும், சட்டமாக நீ அமல்படுத்தணும் அப்படின்னா 18 சட்டப்பிரிவுகள் கீழே வந்து மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. குறிப்பாக 129வது சட்ட திருத்தம், அதே போல 82A அப்படிங்கிற ஒரு புதிய சட்ட உருவாக்கல், அதே போல அரசமைப்பு சட்டப்பிரிவு 83, 172, 324A, 325 போன்ற சட்டப்பிரிவுகளில் மாற்றங்கள் கொண்டு வரப்படணும். அதே போல தேசிய தலைநகர் டெல்லி சட்டம் 1991 பிரிவு 5, யூனியன் பிரதேச சட்டங்கள் 1963 பிரிவு 5, ஜம்மு காஷ்மீர் சட்டம் சமீபத்தில் அந்த 2019 போடப்பட்ட அந்த சட்டம், அந்த சட்டத்தினுடைய பிரிவு 17 உட்பட ஒரு 18 சட்டப்பிரிவுகள் கீழே வந்து மாற்றங்களை கொண்டு வரணும், புதிய சட்டத்தை சேர்க்கணுன்ற மாதிரி சில சட்ட நடைமுறைகள் இதில் இருக்கு. அதெல்லாம் சாத்தியப்படுமாங்கிறதும் விவாதத்துக்கு வந்திருக்கு. ஒரு மசோதா தாக்கல் செய்யப்படுது, ஒரு சட்டமாக ஒரு மசோதாவை தாக்கல் செய்யறாங்க, இந்த சட்டம் எனக்கு வேணும்னு சொல்லி மக்களவையில தாக்கல் செய்யப்படுது அப்படின்னா அது அந்த மசோதா எப்பொழுது சட்டமாக மாறும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மசோதா சட்டமாக மாறணும் அப்படின்னா மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் 3ல் 2 பங்கு அந்த மசோதாவுக்கு ஆதரவு கொடுக்கணும். 3ல் 2 பேர் இந்த மசோதாவை ஏத்துக்கணும். அப்படி ஏத்துக்கிட்டாதான் அது சட்டமாக மாறும். ஆனால் இப்ப போட்டிருக்கக்கூடிய இந்த மசோதா சட்டமாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா அதிகபட்சமாக வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுகிறது. அதற்கான காரணத்தையும் நான் பின்னாடி சொல்றேன் எண்ணிக்கையோட. சரி, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற விஷயத்தை வந்து எப்போ ஆய்வு செய்யப்பட்டது, இதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சுன்ற ஒரு கேள்வி இருக்கும். இந்த திட்டம் குறித்து முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ராம்நாத் கோவிந்த் தலைமையின் கீழே ஒரு குழு அமைக்கப்படுகிறது. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த அந்த வரைவை கொண்டு வரணும், என்னென்ன சட்ட மாற்றங்கள் வேணும், இதனுடைய பாசிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ஆய்வு செய்கிறாங்க. ஆய்வு செய்யக்கூடியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, 191 நாட்கள் ஆய்வுக்கு பிறகு கிட்டத்தட்ட 18,626 பக்கங்கள் விரிவான அறிக்கையை வந்து சமர்ப்பிக்கிறாங்க. சமர்ப்பிச்சதோட செப்டம்பர் 2024 பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை குழுவினுடைய பரிந்துரைக்கு அனுப்புறாங்க.
அவங்களும் ஒப்புதல் கொடுத்துட்றாங்க. சரி, இதை வந்து நம்ம வந்து மசோதா வந்து நாடாளுமன்றத்தில் கொடுக்கலான்ற மாதிரி ஒப்புதல் கொடுக்குறாங்க. அந்த ஜனாதிபதி இப்போ ராம்நாத் கோவிந்தனுடைய அறிக்கையில் என்ன குறிப்பிடுறார் அப்படின்னா, 47 அரசியல் கட்சிகளை நடத்தப்பட்ட அந்த பேச்சுவார்த்தையில 32 கட்சிகள் ஆதரவு தெரிவிப்பதாகவும் 15 கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் சொல்லப்பட்டது. அந்த குழுவினுடைய அறிக்கை, இந்த 18,000 பக்க அறிக்கையில அதனுடைய சாராம்சம் என்ன சொல்லுது அப்படின்னா, 2 கட்டங்களாக தேர்தல் நடத்துவதை வந்து நம்ம வந்து திட்டமிடணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது தேர்தலை நடத்துவதற்கான திட்டத்தை 2 கட்டங்களாக அமல்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது என்ன 2 கட்டம் அப்படின்னு கேள்வி வரும். ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு எதுக்கு 2 கட்டம்ன்ற கேள்வி வரும் இல்லையா? முதல் கட்டமாக மக்களவை மற்றும் அனைத்து மாநில சட்டசபை தேர்தல்களை ஒரே டைம்ல நடத்தணும். அதாவது அசம்பிளி எலெக்ஷனையும் லோக்சபா எலெக்ஷனையும் ஒரே டைம்ல நடத்தணும். புரியுற மாதிரி சொல்றதா இருந்தால் முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறதும் பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதும் ஒரே டைம்ல நடத்தணும். இது முதல் கட்டம். ரெண்டாவது கட்டம் என்ன அப்படின்னா, பஞ்சாயத்து, பேரூராட்சி, அதே போல உள்ளாட்சி, இது சம்பந்தம் உள்ளாட்சி சம்பந்தப்பட்ட தேர்தல் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் பொது தேர்தல் முடிந்த 100 நாள்ல நடத்தி முடிச்சிடணும் அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். அதாவது முதல் கட்ட தேர்தல் வந்து மக்களவைக்கும் சட்டசபைக்கும், இரண்டாம் கட்டம் வந்து இந்த உள்ளாட்சி தேர்தல்கள், இதை வந்து ஒரே டைம்ல அதுவும் 100 நாளுக்குள்ள நடத்தி முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஷரத்தில் அவங்க வந்து போட்டிருக்காங்க. அதே போல இந்த விவகாரம் குறித்து நாடு முழுக்க வெளிப்படையான விவாதத்தை மேற்கொள்ளப்படணும் அப்படிங்கிறதையும் இந்த குழுவினுடைய பரிந்துரையில சொல்லப்பட்டிருக்கு. அதே போல பொதுவான வாக்காளர் பட்டியலை வந்து உருவாக்குறது, அனைத்து தேர்தல்களுக்கும் சட்டசபையா இருந்தாலும் சரி, மக்களவையா இருந்தாலும் சரி, உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, ஒரே வாக்காளர் பட்டியலை உள்ள கொண்டு வரணும். அந்த ஒரே வாக்காளர் பட்டியலை தான் பயன்படுத்தணுன்ற மாதிரியும் அந்த பரிந்துரையில சொல்லப்படுகிறது. தேர்தல் முறையில் மாற்றங்களை அமல்படுத்த சிறப்பு குழுக்களை அமைக்கணும். ஏன்னா தேர்தல் நமக்கு ஒரே டைம்ல தேர்தல் கொண்டு வரோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் தேவைப்படும். விவிபேட்ல இருந்து ஓட்டர் மிஷின்ல இருந்து ஏகப்பட்ட தேவைகள் அதிகமாக இருக்கு. அதற்கேற்ற மாதிரி சிறப்பு குழுக்களை அமைச்சு அதை அந்த தேர்தலுடைய மொத்த விஷயத்தையும் கண்காணிக்கணுன்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இவ்வளோ பரிந்துரை கொடுக்கப்பட்டு இருக்கிறது, இத்தனை பேர் ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இந்த மசோதா வந்து நேற்று மக்களவையில தாக்கல் செய்யப்பட்ட உடனேயே இதுக்கு என்ன மாதிரியான பதில் கிடைச்சது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, மக்களவையில பாஜகவுக்கு 362 இடங்கள் வந்து தேவைப்படுது. 3ல 2 பங்குன்னு கணக்கு எடுத்தோம்னா 545 மக்களவை சீட்டுல 362 இடங்கள் தேவைப்படுது. ஆனால் பாஜகவுக்கு இருக்கக்கூடிய இடங்கள் நம்ம கணக்கு பண்ணோம்னா வெறும் 293 இடங்கள் மட்டும்தான் இப்போதைக்கு அவங்கள்ட்ட இருக்கு. மாநிலங்களவையில எடுத்துக்கிட்டோம்னா 156 உறுப்பினர்கள் தேவைப்படுது. மொத்த மாநிலங்களுடைய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை 245. ஆனா அவங்களுக்கு 3ல 2 பங்கா தேவைப்படக்கூடிய அளவு என்னன்னா 156. ஆனா இப்ப அவங்களுக்கு இருக்கக்கூடிய தேவைப்படக்கூடிய அளவு எவ்வளவுன்னு கேட்டா 126 இடங்கள் தேவை அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுகிறது. அதே போல மாநிலங்களவை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 245 சீட் மொத்தமா இருக்கு. அந்த 245ல 3ல 2 பங்கு அப்படின்னு நம்ம பிரிச்சோம்னா 156 சீட்டு தேவைப்படுது. ஆனா இன்னைக்கு பாஜக கிட்ட இருக்கக்கூடிய பலம் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா 126 இடங்கள் தான் இருக்கு. அதே போல மொத்தம் உள்ள 28 மாநிலங்கள்ல 19 மாநிலங்கள் பாஜக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய அவங்களுடைய வசம் இருப்பதால இதுல சாத்தியம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது தான் கூடுதலாகவே இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு ஒரு தேவைப்படக்கூடிய இடமும் 3ல 2 பங்கு ஆதரவு இவங்கள்ட்ட இப்ப இல்லை. அதே சமயம் எல்லா மாநிலங்கள்லையும் இப்போ கூட்டணி கட்சிகளுடைய பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. கூட்டணி கட்சிகளோட அவங்களோட ஒப்புதலை வாங்குவதற்கான எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. 2 பங்கு எங்கள்கிட்ட இருக்க பலத்தை காட்டணும் இல்லையா, பெரும்பான்மை பலத்தை காட்டணும் இல்லையா, அதுக்கான வேலைகள்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இது எப்படி சாத்தியப்படுமா சாத்தியப்படாதுன்றதை நம்ம அடுத்தடுத்த நாடாளுமன்றத்தினுடைய அமர்வுடைய கூட்டத்தில் தான் நம்மளால் அதை வந்து தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர். இந்த ஸ்ட்ரக்சருக்கான மொத்த விஷயமும் பாஜக கிட்ட இருக்கான்னு கேட்டால் பல இடங்கள்ல ஒரு டிராப் அவுட் இருக்கு. ஆனால் இதை பற்றிய பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இது பற்றிய விமர்சனங்கள் எல்லாம் என்ன வந்திருக்கு நம்ம பார்க்கும்போது ஏகப்பட்ட விமர்சனங்கள் எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க. குறிப்பாக நாட்டின் பன்முகத்தன்மையையும் ஜனநாயகத்தையும் கொன்றொழித்து நாட்டை ஒற்றையாட்சி முறை என்னும் பேரழிவுக்குள் தள்ளிவிடும், ஒரே நாடு ஒரே தேர்தல் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்றும் மாநில சட்டமன்ற தேர்தல்களில் முக்கியத்துவம் குறைந்துவிடும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதான் நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரீங்க அப்படின்னா அது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, ஏன்னா சட்டசபையை ஒரு மாதிரி நம்ம அணுகுவோம், அதே போல மக்களவை தேர்தலை பிரதமரை தேர்ந்தெடுக்கிறத வேற ஒரு மாதிரி அணுகுவோம். இப்போ சட்டசபையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம தமிழ்நாடு எடுத்துட்டோம்னா தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் தான் நம்ம வந்து பார்ப்போம். அதிமுக நல்லா பண்ணா அதிமுக வாக்களிப்போம், இல்லை வேற ஏதாவது கட்சி வந்து அவங்க வாக்களிப்போம், அந்த மாதிரி போகும். ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு நம்ம வரும்பொழுது என்ன சிக்கல் வருது அப்படின்னா, பாஜக மேல இருக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு கோபம்ன்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறையவே இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் அட் அ டைம்ல ஒரு தேர்தல் வைக்கிறாங்கன்னா நம்ம யாருக்கு ஓட்டு போடணுன்ற ஒரு குழப்பத்துக்குள்ள மக்கள் வருவாங்க. அதனால வாக்கு சிதையக்கூடிய சூழல் மட்டும் இல்லாமல் ஒரு எந்த காரணத்துக்காக நம்ம வாக்களிக்க போறோங்கிறத புரியாமலே ஒரு இந்த வாக்கு செலுத்தக்கூடிய சூழல் உருவாகும். மாநிலத்துக்கு என்ன முக்கியத்துவம் தேவைங்கிறது தெரியாமலே அந்த மாநிலத்தினுடைய வாக்குகள் சிதறக்கூடிய சூழல் உருவாகும். ஏன்னா நம்ம மாநில தேர்தல் தனியாக வச்சோம்னா அதனுடைய மோட்டோ வேற மாதிரி இருக்கும், நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாக்களிப்போம். அதே போல மக்களவை தேர்தல் வச்சாங்கன்னா பாஜக ஆட்சிக்கு வரணுமா காங்கிரஸ் ஆட்சிக்கு வரணுமான்ற ஒரு புரிதலோட மக்கள் வாக்களிப்பாங்க. இப்போ ரெண்டுத்தையும் கூட்டு ஒரே இடத்துல வச்சோம்னா அது மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துன்ற மாதிரியும் இதுல வந்து குறிப்பிடப்படுகிறது. அதே போல காங்கிரஸ் எம்பி மணிஷ் திவாரி வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாரு. நான் 2-3 விஷயத்தை மட்டும் தான் இங்க நான் சொல்லியிருக்கேன், நிறைய விமர்சனங்கள் இருக்கு. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா அரசியலமைப்பின் அடிப்படை கோட்பாட்டின் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதல், இது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராகவே நடத்தப்படக்கூடிய தாக்குதல் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாரு. இந்த மசோதாவை பரிசீலிப்பது என்பது இந்த அவையின் சட்டத்திறனுக்கு அப்பாற்பட்டது, அதை உடனே திரும்ப பெறணும் அப்படிங்கிற மாதிரியும் அரசாங்கத்தை வலியுறுத்தி அவர் குறிப்பிட்டிருக்காரு. இப்படி ஏகப்பட்ட சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், காங்கிரஸ் சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், இப்படி எதிரணியில் இருக்கக்கூடிய எல்லோருமே இந்த சட்டத்தை வந்து எதிர்க்கிறாங்கன்றதும் இங்கே கூடுதலாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள், இதுல இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல பண செலவு குறையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்டுக்கு வராங்க. பண செலவு குறையும் அப்படிங்கிறது ஒரு ஒரு பாயிண்ட்டை நம்ம எடுக்க முடியுமான்னு கேட்டால் உலக அளவில் நடத்தப்படக்கூடிய தேர்தல்களில் இந்தியாவில் தான் ரொம்ப குறைவாகவே செலவிடப்படுகிறன்ற மாதிரி புள்ளி விவரங்கள் சொல்லுது. இந்தியாவில் தேர்தல் அப்படின்னு வரும்பொழுது ஆகக்கூடிய செலவு எவ்வளோ அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது 4000 கோடி ரூபாய் அளவுக்கு செலவாகுது அப்படின்னு சொல்லி தேர்தல் கமிஷனுடைய அறிக்கை குறிப்பிடுகிறது. அதே போல கட்சிகள் செய்யக்கூடிய செலவு 60,000 கோடின்ற மாதிரி குறிப்பிடப்படுகிறது. ஆனால் உலக அளவில் நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா கென்யாவில் மட்டுமே ஒரு நபருக்கு சாதாரணமாக இப்போ எனக்கு நான் எடுத்துக்கிட்டோம்னா எனக்கு ஆகக்கூடிய செலவு எவ்வளோ அப்படின்னா கென்யாவில் நான் இருந்தேன்னா $25. ஆனால் இந்தியாவில் நான் இருக்கும்போது எனக்கு ஆகக்கூடிய செலவு $1. பாகிஸ்தான்லேயே $1.75 ஆவதாகலாம் குறிப்பிடப்படுகிறது. அப்போ செலவு அப்படிங்கிறது வந்து இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் செலவை சரியான முறையில் முறைப்படுத்தப்பட்ட இந்த ஓட்டுக்கு காசு கொடுக்கறது, லஞ்சம் கொடுக்கறது, மக்களை வந்து காசு கொடுத்து வாக்கு வாங்கக்கூடிய சூழலை எல்லாம் நீங்கள் தடுத்தீர்கள் என்றால் அந்த 60,000 கோடின்றது இன்னும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு பெரிய காரணமாக எடுத்துக்கணுமான்னு கேட்டால் ஜனநாயக பூர்வமாக நடத்தப்படக்கூடிய ஒரு நாட்டில் செலவு ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் ஜனநாயகத்துக்கு ஒரு விலை கொடுக்கணும் இல்லையா? ஒரு ஜனநாயகத்தை சரியான முறையில் ஜனநாயக கட்டமைப்போடு இந்த நாட்டை நடத்தணும்னா அதுக்கு ஒரு செலவு கொடுத்து தான் ஆகணும். அதில் அதை நீங்கள் வந்து ஒரு பெரிய விஷயமாக கன்சிடர் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இதில் வந்து விமர்சகர்கள் குறிப்பிடுறாங்க. அதே போல தேர்தலில் கருப்பு பணம் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க இதை ஆதரிக்கக்கூடியவர்கள். தேர்தலில் கருப்பு பணம் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா அந்த கருப்பு பணத்தை ஒழிக்க வேண்டிய தேவை யாருடையது? அந்த கருப்பு பணத்தை ஒழிக்க வேண்டிய பொறுப்பு யாரோடது? மத்திய அரசோட தானே. டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தோம், கருப்பு பணம் ஒழிஞ்சிரும்னு சொன்னீங்க, ஆனால் ஒழியல. அப்போ இதன் மூலமா வருது அப்படின்னா கருப்பு பணத்தை ஒழிக்காமலே நீங்க வந்து கருப்பு பணம் வருது வருதுன்னா நீங்க ஒழிச்சுன்னா ஏன் வரப்போகுது அது அப்படின்ற கேள்வியும் வரும். அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்றது நமக்கு தெரியல. ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தினால் அது கணிசமாக குறையும் அப்படின்றாங்க. அட் டைம்ல எலெக்ஷன் நடத்தினா அந்த கருப்பு பணம் குறைஞ்சிரும்ன்ற மாதிரியும் சொல்றாங்க. இதெல்லாம் என்ன கணக்கில் அவங்க கன்சிடர் பண்றாங்கன்றது நமக்கு அதை புரியல. தேர்தல் செலவுகளின் சுமை குறையும், நேர விரயம் மற்றும் சுமை குறையும் அப்படின்ற மாதிரியும் சில காரணங்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன காரணங்களை தான் அவங்க குறிப்பிடுறாங்க. கட்சி மற்றும் வேட்பாளர் மீதான செலவின் அழுத்தமும் குறையும். ஒரு கட்சியில செலவு செய்யறது அப்படிங்கிறது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய யார் போட்டிடுறாங்களோ அந்த வேட்பாளர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அது கட்சியினுடைய பிரச்சனை. நீங்க உங்களுடைய விதிமுறைகளை சரியான முறையில ஃபாலோ பண்ணி எங்கேயுமே லஞ்சம் கொடுக்காத அளவுக்கு, வாக்குக்கு காசு கொடுக்காத அளவுக்கு ஒரு சூழல் நீங்க உருவாக்கி வச்சிருந்தீங்க. அதை ரொம்ப கண்ணும் கருத்துமா அதை நீங்க கவனிக்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படின்னா யார் அங்க கொடுக்க போறா? சம்மந்தப்பட்ட மக்கள், வாங்கக்கூடிய மக்களை நீங்க வந்து குறை சொல்றது, அரசியல் கட்சி குறை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம சரியா இருந்தாலும் நம்ம கேள்வி கேட்கணும்ல. நீங்களே 1008 பிரச்சனையோட இருக்கீங்க, அப்ப நீங்க எப்படி வந்து எங்களை கேள்வி கேட்குறீங்கன்ற மாதிரில கூட கேட்கலாம். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் அவங்க வந்து கன்சிடர் பண்ணணுன்ற மாதிரியும் இதற்கு எதிராக வாத பிரதிவாதம் நடந்துகிட்டு இருக்கு. அதே போல ஒரே தேர்தல் நடந்துடுச்சு, ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற கான்செப்ட்ல ஒரு தேர்தல் நடந்துடுச்சு அப்படின்னா பெரும்பான்மை அடிப்படையில ஒரு 3ல 2 பங்கு ஒரு கட்சியில வந்து கிடைச்சிருச்சு. ஒரே கட்சிக்கு பாஜகவே 3ல 2 பங்கு பெற்றுடுச்சு, தேர்தல் வாக்கு பெற்று அவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்க. அவங்களுக்கு கூட்டணி கட்சிகளோட தயவே தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு கட்சியை தலைமையாக கொண்ட கூட்டணி கட்சிகள் ஒரு ஆட்சியில் இருக்கிறாங்க. ஒரு கட்சி மட்டும் பெரிய கட்சியா இருக்கு. அப்ப அந்த கட்சி ஈஸியா சட்ட திருத்தத்தை செய்ய முடியும். அதே போல இந்திய அரசியல் சாசன சட்டத்தை வந்து மாற்றுவதற்கான அவங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும். ஜனநாயகத்தை மீறிய பல குற்ற செயல்கள், இது வந்து சட்ட திருத்தத்தை மாற்றுறதுன்றது மக்களுடைய விருப்பத்தோட எல்லா மக்களும் எல்லா அரசியல் கட்சிகளும் இணைந்து செய்யறது வேற. நாங்க பெரும்பான்மையா இருக்கிறோம் அப்படிங்கிற காரணத்துக்காக ஒரு சர்வாதிகாரத்தோட சட்டத்தை அணுகக்கூடிய ஒரு சூழல் உருவாகலான்ற மாதிரியும் நம்ம ஏற்கனவே சொன்னது போல சட்டமன்றத்துல ஒரு கட்சிக்கும் நாடாளுமன்ற தேர்தல் ஒரு கட்சிக்கும் தான் நம்ம தொடர்ச்சியாக வாக்களிச்சுட்டு இருக்கோம். இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் போது ஒரு குழப்பம் வரும். ஏன்னா ஏன் அந்த குழப்பம் வரும் அப்படின்னா, இந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு வாக்கும் நாடாளுமன்ற தேர்தல் ஒரு வாக்கும் என்பது மக்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அதிகாரம். அது அந்த அதிகாரத்தை 5 வருஷத்துக்கு தடை போட்டு வைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுகிறது. இப்ப சட்டத்தை வந்து 2029 அமல்படுத்த போறதா சொல்றாங்க. 2028 வரைக்கும் எல்லா மாநிலங்களிலும் முதலமைச்சர் தான் ஆட்சி செய்வாங்க. அப்ப 2028 29 அந்த ஒரு வருஷம் ஆளுநரின் கீழே ஆட்சி போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுகிறது. இதுல 5 வருடங்கள் முழுமையாக நிறைவடையாத மாநிலங்களும் இருப்பாங்க. 3 வருஷத்துல ஆட்சி முடியக்கூடிய சூழல் வரலாம், 2 வருஷத்துல வரலாம், 1 வருஷத்துல வரலாம். இப்படி ஏகப்பட்ட மாநிலங்கள் இருக்காங்க. இந்த மாநிலங்களை ஒரு குழப்பத்துக்குள்ள தள்ளக்கூடிய ஒரு சூழலும் இது வந்து உருவாகுது. ஆளுநர் ஆட்சியின் மூலமாக ஒரு சர்வாதிகார போக்கை வந்து கையாளுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது. இவ்வளவு பிரச்சனைகள் இதுக்கு பின்னாடி இருக்கு. இப்போவும் இந்த விஷயங்கள் வந்து வாத பிரதிவாதங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. சரி, இப்போ மக்களவையில தாக்கல் செய்யப்பட்டதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இறுதியாக இதற்கு ஆதரவாக 269 வாக்குகள் வந்து செலுத்தப்பட்டிருக்கிறது மக்களவையில. எதிராக 196 வாக்குகள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த மசோதாவை அர்ஜுன் ராம், சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் என்ன செஞ்சிருக்காருன்னா தாக்கல் செஞ்சாரு. இந்த தாக்கல் செஞ்ச இந்த மசோதா நாடாளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழு ஆய்வுக்குழுக்கு வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நான் சொன்ன இந்த எல்லா விஷயங்களோட சேர்த்து இன்னைக்கு இப்போ நான் பேசிட்டு இருக்க டைம்ல நடந்திருக்கக்கூடிய அப்டேட் என்னன்னா, இது நாடாளுமன்றத்தினுடைய ஆய்வுக்குழுக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. அனுப்பப்பட்டதோட சேர்த்து நம்ம ஏற்கனவே சொன்னது போல பெரும்பான்மை அவங்கள்ட்ட இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சுன்னா இது அமலாகாது. அப்படி பெரும்பான்மை இருக்கு, பெரும்பான்மை கிடைச்சிருச்சு அப்படின்ற ஒரு பட்சத்துல அமலாட்சி அப்படின்னு சொன்னா இது பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்துன்ற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல வந்து சட்ட வல்லுநர்களும் எதிர்கட்சியினரும் இதை குறிப்பிடுறாங்க அப்படிங்கிறதையும், இப்படி இந்த போக்கு தொடருமானால் இது மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலைன்ற வார்த்தையும் எதிர்கட்சிகள் பயன்படுத்துறாங்க. என்ன மாதிரியான சிக்கல்கள், என்ன மாதிரியான நடைமுறைகள் அடுத்தடுத்து நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.